சார் ஓய், இப்ப நானும் என்ன சொல்லிட போறேன், மகான்கள் சொன்னது, ஞானிகள் சொன்னது, அதை எப்படி சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து எடுத்து சொல்றேன். இதை கேட்டுக்கிட்டு பிராக்டிக்கலா நீங்க செய்து பார்த்தால் மட்டும்தான் உங்களால உணர முடியுமே தவிர நான் சொன்னதை கேட்டா ஒண்ணும் உங்களுக்கு ஞானம் வராது. இதை சொல்றதுக்கு தெரியாம நிறைய நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லி இதுதான் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன் நான். அதான் என்னுடைய வேலை. அதுக்கு பிறகு நீங்க இருந்து தவம் செய்தா மட்டும்தான் உங்களுக்கு இது தெரியும், தெளியும். நான் சொன்னது கேட்டாங்களும் வந்துடாது. நீங்க தவம் செய்யணும். தவம் செய்து உங்க அறிவு நீங்க பெருக்கினா மட்டும்தான் உங்களுக்கும் இந்த ஞானம், உங்க அறிவு விருத்தியாகும். புரியுதுங்களா? எல்லாமே இந்த ஒரு விஷயத்துலதான் இருக்கு. ஞானம் அப்படின்னா அறிவு, பரிபூர்ண அறிவு, தெளிந்த அறிவு, உண்மை அறிவு, சத்தியமானது.